அனைவருக்கும் வணக்கம். ஆடிப்பெருக்கை முன்னிட்டு இப்போ நாம் பூலாம்பட்டியில் என்கின்ற குட்டி கேரளாவில் நாம் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வரதராஜர் பெருமாள் கோயில் மிக விசேஷமான மிக பிரம்மாண்டமான கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நந்தி சிலை இருக்குது. ஆடிப்பெருக்கில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயிலில் இருந்தும் ஒவ்வொரு சாமியோட ஆயுதத்தையும் பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த ஆற்றுல சுத்தம் செஞ்சு அந்த அந்த ஆயுதத்துக்கு பூஜை போட்டு திரும்பவும் அந்த கோயிலுக்கு கொண்டு போய் வச்சோம்னா ரொம்பவும் மிகவும் விசேஷமானதுன்னு நினைக்கிறாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கு வரும் கபாலமும் நல்கி வரும் சுகத்திலே அம்மா நீ சொப்பனங்களை வேறெடுக்கவே ஆயா நீ வேறாத கொண்டு விளைவிக்க வரும் என்ன அம்மா நீ ஆசாக்காரி ஆயா நீ மையாரம் கொடுக்குதுன்னு இசைவிட்டு இறந்தாடி வரும் என்ன ஆயா இன்னால வேலையிலே கபால தான் எடுத்து நவு வருகுதம்மா ஏறி வந்தவளா பூச வருகுதம்மா ஏறி பட்டவளா குதிரையிலே நல்ல குதிரையிலே பகவான் வரும்போது வெற்றி நல்லா ஐயா நானே கருமரக்க வந்தவரை அக்கால காளியம்மா ஐயால கொள்ளையிலே அந்த புசக்குதுன்னு பூச்ச வருகுதுன்னு அவரு வருகுதுன்னு ஏறி வரும்போது ஏகப்பட்டவர் அண்ணா வாராளம்மா வாராளே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக நம்ம உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு விளையாடுற இடம், சின்ன ராட்டனம், சின்ன குழந்தைங்க விளையாடுறது, பெரியவங்க வரைக்கும் பெரியவங்க விளையாடலாம். அப்படின்னு நம்ம முடிச்சுட்டு அப்படியே உள்ளே அப்படியே உள்ளே வந்துடும், என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நிறையா கடைகள் வச்சுருக்காங்க. இங்கே பானிபூரி, தேர் மிட்டாய்கள். இங்கே வந்து எது விசேஷமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேர் மிட்டாய் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இங்கே வந்தீங்கன்னா தேர் மிட்டாய் மட்டும் வாங்காமல் போயிடாதீங்க, இதுதாங்க. அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே பின்னாடி வந்தோம்னா பஸ் ஸ்டாப்புக்கு வந்துடலாங்க. பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் ஃபுல்லாகவே மீன் கடைங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ஒவ்வொரு கடையிலையும் எவ்வளோ மீன் சுடுறாங்கன்னு. நம்ம கூட்டத்தில் நம்ம எங்கேயுமே போக முடியல, அதனால் நம்ம எங்கேயுமே போகலைங்க. நம்ம நம்ம இங்கேருந்தே வீடியோ பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தாங்க ஒருத்தர் பாய் சொன்னார். இவர் இவர் பேர் குமாருங்க. கும் நம்ம ஒவ்வொரு கடையை போய் பார்த்தோங்க, எந்த கடை நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ஒரு மீன் வாங்கி சாப்பிட்டு அப்படியே நம்ம ஃபேமிலியே போனோங்க. ஃபேமிலியே போயிட்டு நம்ம ஃபுல் ரெஸ்ட்டுங்க, எங்கே நடக்கவே முடியல, ஃபுல்லாகவே வச்சுட்டாங்க. முடிச்சுட்டு நம்ம போட்டிங் அடுத்த செக்ஷன் போட்டிங் போயிட்டுங்க. இந்த பூலாம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் தாங்க நம்ம பாக்யராஜ் சார் நடித்தது பவுனு பவுனு தான் படம் ஃபுல்லாகவே எடுத்தாங்க. இந்த அக்கறையிலேருந்து அக்க அக்கறைக்கு போகிறது எல்லா சீனுமே நம்ம இந்த பஸ் ஸ்டாப்பில் தாங்க எடுத்திருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம போட்டுக்கு போகலான்னு பார்த்தோம்னா ஃபுல் ரஷ்ஷுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு நூறுரூவா வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம எங்கேயுமே போகலைங்க. ஃபுல்லாக பார்த்தாங்க நம்ம பாய் சொல்லிட்டு நிறைய பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்காங்க. பார்த்தாங்க போட்டு கிளம்பிடுச்சுங்க. நம்ம கிளம்பி ரெடியாக வரதுக்குள்ளே போட்டு கிளம்பிருச்சு. சரி விடுங்க, நம்ம நெக்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது கண்டிப்பாக நம்ம போகலாம். இங்கே யார் வந்தாலும் சரி மறக்காமல் போட் மட்டும் போயிருங்க. இந்த இயற்கை சூழலை குட்டி கேரளாவுக்கு வந்துட்டு போட்டிங் சவாரி போகாமல் கண்டிப்பாக போகாதீங்க. பூலாம்பட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாய்க்கால் இருக்குங்க. இந்த வாய்க்காலில் நிறைய பேர் குதித்து விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் காரில் போனதுனால கொஞ்சம் நம்ம பார்க்க முடியல. இங்கே நிறைய பேர் சாமி கும்பிட்டு நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.